Hi, welcome to Spark Kitchen. இன்றைக்கி வீடியோவில் puffs recipe தான் பார்க்க போகிறோம். அதுவும் ப்ரெட்டை வச்சு ரொம்ப ஈஸியாக சிம்பிளான மெத்தடில் உள்ளே வந்து முட்டை வித் ஸ்டஃபிங்கோட சூப்பர் டேஸ்ட்டில் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் அடுத்தடுத்து போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் இன்றைக்கி ப்ரெட்டை எடுத்திருக்கேன். ப்ரெட்டு வந்துட்டு நமக்கு எத்தனை பப்ஸ் தேவையோ அதுக்கேற்ற மாதிரி ப்ரெட்டை எடுத்துக்கோங்க. இந்த ப்ரெட்டை அப்படியே நம்ம யூஸ் பண்ண முடியாது. இதை வந்து நம்ம இட்லி பாத்திரத்தில் வச்சு ஒரு 2 நிமிஷம் இதை நம்ம வேக வைக்க போகிறோம். நம்ம அப்படியே யூஸ் பண்ணிட்டோன்னா நம்ம அதை அந்த ஷேப்புக்கு, அந்த பப்ஸு ஷேப்புக்கு வந்து கொண்டு வர முடியாது, வளைக்க முடியாது, உடையிற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் நம்ம அதை வேக வச்சு எடுத்துக்க போகிறோம். இந்த கேப்பில் வந்து நம்ம முட்டை ஸ்டஃபிங்லாம் ரெடி பண்ணிடலாம். நான் ஆல்ரெடி முட்டை வந்து வேக வச்சு எடுத்திருக்கேன். முட்டையும் வந்து ஒரு முட்டையில் 2 பப்ஸு பண்ணலாம். ஸோ நமக்கு எத்தனை பப்ஸ் தேவையோ அதுக்கேற்ற மாதிரி முட்டை எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி இந்த முட்டையை வந்துட்டு 2ஆக கட் பண்ணி எடுத்துக்க போகிறேன். எல்லாமே ரெடி பண்ணி எடுத்தாச்சு. இப்போ நம்ம உள்ளே வைக்கிற இந்த வெங்காய ஸ்டஃபிங் ரெடி பண்ணிடலாம். அதுக்கு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு நம்ம வந்து கொஞ்சமாக சோம்பு சேர்த்து சோம்பு நல்லா வெடிக்கட்டும். வெடித்தோன்னா ஒரு 2 பெரிய வெங்காயத்தை நெட்டு நெட்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இது கூட சேர்த்துட்டு வெங்காயம் நல்லா வதங்கணும். வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா இது கூட வந்து ஒரு அரை டீஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதையும் நம்ம நல்லா வதக்கிக்கலாம். அவ்வளோதான். இப்போ நம்ம மசாலாலாம் சேர்த்துடலாம். இது கூட 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டேபிள் ஸ்பூன் வந்து மிளகாத்தூள், அரை ஸ்பூன் வந்து கரம் மசாலா, அரை ஸ்பூன் வந்து சாட் மசாலா. அதுக்கப்புறம் இந்த ஸ்டஃபிங்க்கு தேவையான உப்பு கொஞ்சமாக சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு எண்ணெயிலே நல்லா வதக்கிக்கலாம். இது நல்லா மிக்ஸ் ஆனதுக்கு அப்புறமா கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த மசாலாவோட ரா ஸ்மெல்லெல்லாம் போகிற வரைக்கும் நம்ம வதக்கி எடுத்துக்க போகிறோம். இப்போ கடைசியாக நம்ம நறுக்கி வச்சுருக்க கொத்தமல்லியை இதில் தூவிடலாம். தூவிட்டு ஒரு தடவை நல்லா இந்த மாதிரி வதக்கி எடுத்துக்கலாம். அவ்வளோதான், ஸ்டஃபிங் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்ம ஆல்ரெடி இட்லி பாத்திரத்தில் வந்து ப்ரெட்டு வேக வச்சுருந்தோம்ல, அது வெந்துருச்சு. பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ இதை இந்த மாதிரி சப்பாத்தி தேய்க்கிற கட்டையில் வச்சுட்டு அந்த உருட்டுற கட்டையை வச்சுட்டு இந்த மாதிரி லைட்டாக 2 சைடுமே நல்லா இதை அழுத்தி நல்லா ஒரு தடவை ரோல் பண்ணி எடுத்துக்கலாம். ரோல் பண்ணிவிட்டு இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க வெங்காய ஸ்டஃபிங் ஃபஸ்ட்டு வச்சுட்டு அதுக்கு மேலே வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா முட்டை, அதையும் வச்சுட்டு இப்போ இந்த ரெண்டு மூலையும் சேர்த்து ஜாயின் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இதை வந்து இப்போ நம்ம எடுத்துக்காமல் வர்றதுக்காண்டி இந்த டூத் பிக் இருக்குல்ல, அதை வச்சு நம்ம அதை குத்திடலாம். அவ்வளோதான், அப்படியே நின்றுக்கும். இப்போ அதே மாதிரி இந்த 2 சைடையுமே சேர்த்துடலாம்.
இந்த மாதிரி பண்ணும்போது நம்ம எண்ணெயில் போடும்போது வெளியில் வராது, அந்த உள்ளே உள்ள ஸ்டஃபிங்லாம் நல்லா க்ளோஸ் ஆகிருக்கும். அதே மாதிரி இதுலேயும் இதே மாதிரி இந்த கார்னரையும் மடக்கி வச்சு ஒரு ஸ்டிக் ஒன்று உள்ளே வச்சிடலாம். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதே மாதிரி எல்லாத்தையுமே ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி கடாயில் எண்ணெய் சேர்த்துடலாம். எண்ணெய் கொஞ்சமாக சேர்த்தாவே போதும். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க ப்ரெட்டை இதில் ஒன்று ஒன்றா சேர்த்துடலாம். ஸ்டவ் வந்து மீடியம் ஃப்ளேமில் இருக்கணும், ஹை ஃப்ளேமில் வச்சிடாதீங்க, ப்ரெட்டு டக்குன்னு கருகிரும். வச்சுட்டு ஒரு சைடு வந்து கொஞ்சம் வெந்ததுக்கப்புறமா நம்ம இன்னொரு சைடு திருப்பி போட்டுக்கலாம். அவ்வளோதான், ரெண்டு சைடுமே சூப்பராக வெந்துருச்சு. எடுத்தோன்னா சூப்பராக கிறிஸ்பியான பஃப்ஸ் ரெடி. வெளியில் நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், உள்ளே அப்படியே அந்த வெங்காய ஸ்டஃபிங் முட்டையோடு சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பிடும்போது மறக்காமல் உள்ளே குத்தி வச்சுருக்க ஸ்டிக்கை எடுத்துகிட்டு சாப்பிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா வீடியோவை லைக் பண்ணிடுங்க.